சரி, ஸோ நண்பர் எழுத்தாளர் காண்டீபன் பற்றி ஒரு சில வார்த்தைகள் அறிமுகமாக. இப்போ வந்து நம்ம பலருக்கு வந்து காண்டீபனை பற்றி தெரிஞ்சிருக்கும். காண்டீபன் மினசோட்டா மாநிலத்தில் வசிக்கிற ஒரு ஈழத்து தமிழ் எழுத்தாளர். அவர் வந்து பிறந்தது வந்து ஈழம், யாழ்ப்பாணம், கூப்பிலானை அந்த ஊரை சார்ந்தவர். போர்க்கால சூழலில் வந்து சிக்குண்டு பல பாடசாலைகளில் வந்து கற்று தேர்ந்தவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ் சிறப்பு பட்டம் பெற்றவர். அங்கு தமிழ் சங்கத்தின் பதிப்பாசிரியராகவும் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்குல செயல்பட்டார். அதற்கு பிறகு வந்து தஞ்சாவூர் பிரிஸ்ட் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நிறைஞர் பட்டப்படிப்பையும் நிறைவு செய்த பிறகு இங்கே அமெரிக்காவுக்கு வந்து rob robots and fluid power automation அப்படிங்கிற இன்ஜினியரிங் பட்டம் பெற்று இப்போ Saint Thomas University University of Saint தாமஸில் வந்து பொறியியல் முதுநிலை பட்டத்தையும் வந்து முடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கவிதை, சிறுகதை என்ற பல வடிவங்களில் வலை உலகில் எழுதிட்டு வராங்க. அவருடைய முதல் நூல் வந்து ஈழத்தில் தமிழ் இலக்கியம் தோற்றமும் தொடர்ச்சியும் அப்படிங்கிற புத்தகம் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்தது. அதற்கு பிறகு அவருடைய எரிகணை அப்படிங்கிற நாவல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து வெளிவந்தது. அதன் தொடர்ச்சியாக அவரின் நீ கொன்ற எதிரி நான் தான் தோழா அப்படிங்கிற கவிதை நூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. இப்போ இந்த வருடம் வந்து அமெரிக்க விருந்தாளி என்ற பதினான்கு சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டு இலங்கையிலையும் வெளியிடப்பட்டு இப்போ இங்கே நமக்கு படிக்கவும் இங்கே கிடைக்குது. விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம். அவரை வந்து சில வார்த்தைகள் பேசுறதுக்கு அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மாணவர்களுக்கும் நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு மதிய வணக்கம் கூறிக்கொண்டு, நான் ஒரு ஈழத்தமிழன். சில வேளைகளில் உங்களுக்கு என்னுடைய பேச்சு புரியாமல் இருந்தால் அதற்கு முதற்கண் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். எனக்கு பிடித்த ஒரு கதை புத்தகத்தை நான் கையில் எடுத்து வந்துள்ளேன். பிரபஞ்சனுடைய கதைகள். பிரபஞ்சனுடைய மூன்று தொகுப்பாக இந்த கதை வந்திருக்கிறது. இவருடைய மூன்று தொகுப்பு கதைகளும் என்னிடம் இப்போது இங்கு மினசோட்டாவில் இருக்கிறது. யாராவது உங்களுக்கு படிக்க விருப்பமாக இருந்தால், உங்களிடம் புத்தகம் இல்லாமல் படிக்க விருப்பமாக இருந்தால் என்னட்ட நீங்கள் இதை கடன் பெற்று படிக்கலாம். அதுக்கு வந்து சரவணன் மூலமாக இதை பெற்றுக்கொள்ளலாம். நண்பர் சரவணன் ச நண்பர் சரவணனுக்கும் எனக்கும் நீண்ட கால தொடர்பு இருக்குது. நாங்கள் வந்து பனிப்பூக்கள் என்ற இதழில் வந்து கூட வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம் நீண்ட காலமாக மினிசோட்டாவில்.
நேரம் கருதி நான் வந்து நிறைய நேரம் பேசவில்லை, நிறைய நேரம் உரையாற்றவில்லை. நான் வந்து உண் உண்மையில் ஒரு மேடை பேச்சாளன் அல்ல. நான் ஒரு எழுத்தாளன், வாசகன், வாசிப்பாளன். நானுடைய என்னுடைய வா வாசிப்பு அனுபவத்தை மட்டும் உங்களோட வந்து நான் சின்னதாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இந்த இடத்துல. நான் வந்து ஈழத்தைச் சேர்ந்தவன். இப்போது நாற்பத்தேழு வயதுகள் கடந்து போய்கொண்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய வாசிப்பு அனுபவம் முப்பத்தைந்து வருடங்களை தாண்டியது. நான் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டுகளில் பிறந்தாலும் எண்பத்தி ஏழுகளில் நாங்கள் வந்து ஓடத் தொடங்கினோம். பதுங்கு குழிகளில் தான் நான் கூடுதலாக புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை அனு வாழ்க்கை அனுபவங்களில் கூடுதலான வாழ்க்கைகளை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்கள் நான் போருக்குள் வாழ்ந்தவன். இருபத்தி ஏழு வருடங்களில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக என்னுடைய வாழ்க்கைகளில் வந்து அரைவாசி பகுதியை வந்து நான் பதுங்கு குழிகளில் வாழ்ந்து கழித்தவன். கூடுதலான புத்தகங்களை வந்து பாட புத்தகங்கள் உட்பட கதை புத்தகங்கள், நான் சங்க இலக்கியங்கள் முழுவதையும் படித்து முடித்திருக்கிறேன். நான் வந்து ஒரு தமிழ் சிறப்பு கலை பட்டம் பெற்றவன், தமிழில் ஆய்வு நிறைஞர் பட்டம் பெற்றவன். நான் கூடுதலாக சங்க இலக்கியம் முழுக்களையும் படித்திருக்கிறேன். திருக்குறளில் ஆய்வு செய்திருக்கிறேன். பாரதியாரை நன்றாக படித்திருக்கிறேன். பாரதியார் பற்றிய நிறைய விமர்சன கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்களை வந்து நான் கடந்து வந்தாலும் எத்தனைகளையும் வந்து நான் படித்த பாடங்கள் முழுக்களையும் வந்து கூடுதலாக நான் பதுங்குழிகளில் இருந்து படித்திருக்கிறேன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் உரிமைக்காக போராடி போராடியவர்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக அது விடுபட்டு போய்விட்டது. அதை பற்றி இது பேசுவதற்கான களம் அல்ல. அதனால் நான் அதை விட்டு விடுகிறேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் எனது பதினாறு வயதில் நான் கவிதை எழுதத் தொடங்கினேன். அதுதான் என்னுடைய முதலாவது பயணமாக இருந்தது. நான் எழுதிய முதலாவது கவிதை தியாகி திலீபன் பற்றியது. உங்களுக்கு தெரியாதது, தியாகி திலீபன் என்றால் யார் என்று புரியாது. நான் மகாத்மா காந்தி பற்றி படித்திருக்கிறேன். மாந்தருக்குள் ஒரு தெய்வம் என்ற அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எனது பதினைந்தாவது வயதில் படித்திருக்கிறேன். கண்ணதாசனுடைய வனவாசம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு படித்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் பிரபஞ்சனுடைய முழு கதைகளையும் படித்து முடித்திருக்கிறேன். மிகவும் பிடித்தமான ஒரு எழுத்தாளர். வாழ்க்கையின் யதார்த்தத்தை அப்படியாய் அழகாக சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர் பிரபஞ்சன். நான் விவேகானந்தரை படித்திருக்கிறேன். மிகவும் பிடித்தமான ஒரு கதை ஒரு நாள் கழிந்தது. நீங்கள் படித்தீர்களா தெரியவில்லை. புதுமை பித்தனுடைய கதை மிகவும் பிடித்தமான ஒரு கதை. வாழ்க்கையை அப்படியே அழகாக சொல்கிற ஒரு கதை. கூப்பாராவை பற்றி படித்திருக்கிறேன். கனகாம்பரம் என்ற ஒரு அழகிய ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையில் ஒரு பெண்ணுடைய உணர்வை எப்படி சொல்கிறார் என்பதை முடிந்தால் படித்து பாருங்கள். இப்படி நிறைய புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன். என்னுடைய வாசிப்பு அனுபவத்தில் நான் சொல்வது என்னவென்றால் இளம் சிறார்களுக்கு வாசிப்பு ஒரு மனிதனை பூரணமாக்கும். சொல்வார்கள், கன்ற கண்டது கடி படித்தால் பண்டிதனாகலாம். இப்படி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்னவோ தெரியவில்லை. நம் கண்டது படித்தால் பண்டிதனாகலாம். நீங்கள் எதையாவது உங்களுக்கு எது கிடைக்கின்றதோ அதை படியுங்கள். நான் என் பிள்ளைகளுக்கு, எனக்கு ஒரு மகள் இருக்கிறார். கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் மினசோட்டா ஷீல்டு பரீட்சையில் வந்து கோல்டு மெடல் கிடைச்சிச்சு அவருக்கு. இன்னொரு மகன் இருக்கிறார், தமிழில் மினிசோட்டாவில் கோல்டு மெடல் எடுத்தார். அடுத்தது மகன் இருக்கிறார், அவர் இப்போ படிச்சுட்டு இருக்கிறார். நாங்கள் பெருமையாக சொல்கிற விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் ஈழத்தமிழர்கள் இங்கே மினசோட்டாவில் வாழ்கிற ஒரு சிறு குழுமம் சிறு குழுமம். எங்களுக்கு நாங்கள் ஈழத்தமிழ் பாடசாலை ஒன்று வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஆப்பிள் பகுதியில் இருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது மாணவர்கள் வரை அங்கு படித்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கன் அன்புடன் தமிழ் பாடசாலை, அதன் ஐந்தாவது வருட நிறைவு விழா வார வருகிற சனிக்கிழமை நடைபெறுகிறது ஈகனில். அங்கு நிறைய நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. கண்ணகி சபதம் வந்து வில்லிசையாக நடைபெற இருக்கிறது. கம்பன் சுழரும் சொற்போர் நடைபெற இருக்கிறது பட்டிமன்றமாக. எல்லாமே நடத்துபவர்கள் சிறார்கள் தான். நாங்கள் ஜ வேடிக்கை பார்ப்பவர்களாக, நாங்கள் ஆசிரியர்களாக இருக்கிறோம். அங்கு நாங்கள் அங்கு வேடிக்கை பார்ப்பவர்களாக இருக்கிறோம். சிறார்களின் தலைமையில் சிறார்களை நடத்துகின்ற ஒரு நிகழ்வாக அது நடைபெற இருக்கிறது வருகிற சனிக்கிழமை. நாடு கடந்து மொழி கடந்து நாங்கள் வாழ்ந்தாலும் நாங்கள் எங்களுடைய மொழிகளை தமிழகம் ச கடந்து, ஈழம் கடந்து, சிங்கப்பூர் கடந்து, மலேசியா கடந்து, மொரிசியஸ் கடந்து, இத்தனை நாடுகள் கடந்து, தமிழர்கள் வாழ்கின்ற அத்தனை நாடுகள் கடந்து உலகம் முழுவதும் வந்து தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கனடாவில் ஈழத்தமிழர்கள் நிறைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு வருடங்களுக்கு முன் முன்னர் நான் கலிஃபோர்னியா போயிருந்தேன். வட அமெரிக்க தமிழ் சங்கம் ஃபெட்னாவுடைய விழாவுக்கு போயிருந்தேன். எனது மகன் அங்கு முதலாவது பரிசை பெற்றிருந்தார் பேச்சு போட்டியில். வாசிப்பு ஒரு மனிதனை பூரணமாக்கும் என்பதை நான் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்றேன். ஒரு வாசிப்பு மனிதனை பூரணமா பூரணமாக்கும் என்பதை விட ஒரு பண்பாட்டை ஒரு பண்பாட்டை கடத்துவதற்கு வாசிப்பு உதவுகின்றது. இன்னொரு பண்பாட்டை அறிந்து கொள்வதற்கு வாசிப்பு உதவுகின்றது. ஏன் ஒரு நாட்டின் விடுதலைக்கு கூட வாசிப்பு உதவுகின்றது. அமெரிக்காவினுடைய விடுதலைக்கு மிகவும் முக்கியமான ஒரு நூலாக இன்று வரை போற்றப்படுகின்ற நூல் தாமஸ் பெயின் எழுதிய நாற்பத்தி ஏழு பக்கங்களை கொண்ட ஒரு நூல் காமன் சென்ஸ். காமன் சென்ஸ் என்கின்ற அந்த நூல் அமெரிக்காவுடைய விடுதலையை பெற்று தந்த நூல். நாற்பத்தி ஏழு பக்கங்களையுடைய நூல். அந்த வாசிப்பு மனிதர்களை சென்றடைந்தது. போர்த்துகேயர்கள் இளம் இளம் இந்தியா உட்பட்ட நாடுகளை கைப்பற்றிய போது அவர்கள் செய்த முதலாவது வேலை பிரசுரங்களை பிரசுரித்து பரப்பியது. ஒல்லாந்தர்கள் வந்தபோது, பிரெஞ்சுக்காரர்கள் வந்தபோது, ஆங்கிலேயர்கள் ஆண்டபோது எல்லோருமே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய நூல்களை அல்லது தங்களுடைய மதங்களை பரப்புவதற்காக மக்களிடம் வாசிப்பு பழக்கத்தை தூண்டினார்கள். பிரச்சாரங்கள் மூலமாக, பிரசுரங்கள் மூலமாக, பத்திரிகைகள் மூலமாக அச்சியந்திரத்தை கொண்டு வந்தார்கள். நான் நண்பர் எல்லாரும் சொன்னார்கள், இலத்திரனியல் இலத்திரனியல் வந்து உதவுகின்றது, உண்மைதான் உதவுகின்றது. ஆனால் இலத்திரனியல் என்பதை தாண்டி ஒரு புத்தகத்தை தொட்டு படிக்கின்ற போது இருக்கின்ற ஆனந்தம், பேரானந்தம் வந்து எதுலேயும் வராது. அச்சு அச்சு நூல்களில் இருக்கின்ற ஆனந்தம் எதிலும் வராது.
நான் வந்து கல்கியினுடைய யார் கல்கியினுடைய நூல்கள் அனைத்தையும் படித்திருக்கின்றேன். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, அலையோசை, கள்வனின் காதலி, எல்லோ எல்லா புத்தகங்களையும் வாசித்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுகளில், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளில் வாசித்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் என்னுடைய பதினாறு வயதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் புத்தகத்தை என்றாலும் வாசித்திருப்பேன் இந்த இந்த காலப்பகுதியில். இப்படியே என்னுடைய வாசிப்பு அனுபவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகின்றான். இதனால் நான் வாசிப்பு பற்றிய நான் வாசிப்பு பற்றி என் குழந்தைகளுக்காக நான் எழுதிய ஒரு சிறிய கவிதையை சொல்லி நான் இந்த இதை முடித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி நாங்கள் இன்னும் சந்திப்போம். நான் மினசோட்டாவில் தான் இருக்கிறேன்.
கண்டிப்பாக உங்களை மீண்டும் அழைக்கிறோம் ஐயா.
நான் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது நான் வந்து உங்களுடன் இணைந்து கொள்வேன் என்று சொல்லி இந்த கவிதையை மட்டும் வாசித்து, புத்தகங்கள் புத்தகங்கள் சிறார்களின் தனி உலகம், முடிவில்லா வசீகரம், எல்லையற்ற பேரானந்தம்.
ஒரு செஷனுக்கே நாங்கள் அழைக்கிறோம்.
புத்தகங்கள் சிறார்களின் தனி உலகம், முடிவில்லா வசீகரம், எல்லையற்ற பேரானந்தம். புத்தகங்கள் அமைதியற்ற ஆன்மாவிற்கு அது ஒரு பொக்கிஷம். புத்தகங்கள் அமைதியற்ற ஆன்மாவிற்கு அது ஒரு பொக்கிஷம். ஆர்வமுள்ள சிறாருக்கு அளவற்ற மகிழ்ச்சி தரும். புத்தகங்கள் புதி புதியனவோ பழையனவோ அச்சிடப்பட்ட புத்தகங்கள் மனதுக்கு இனிமையானவை. புத்தகங்கள் புதியனவோ பழையனவோ அச்சிடப்பட்ட புத்தகங்கள் மனதுக்கு இனிமையானவை. சிறார்களின் கைகளில் புத்தகங்களை கொடுங்கள். புத்தகம் விரும்பும் எந்த குழந்தையும் கைபேசி கேட்டு அடம் பிடிக்காது. புத்தகம் விரும்பும் எந்த குழந்தையும் கைபேசி கேட்டு அடம் பிடிக்காது. உங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த புத்தகங்களை பரிசாக கொடுங்கள். உங்கள் புத்தகம் குழந்தைகளுக்கு சிறந்த புத்தகங்களை பரிசாக கொடுங்கள். புத்தகங்கள் சிறந்த பரிசுகளை உங்கள் குழந்தைகளுக்கு தரும் என்று கேட்டுக்கொண்டு என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
விழா வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் சிறப்பாக வரும்னு நினைக்கிறோம் நாங்கள். கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வேணும்னா எடுத்து
இப்போ உங்களை வச்சே இப்போ நம்ம நிகழ்வில் வந்து பேசினவங்களுக்கு ஒரு சின்ன புத்தகம் பரிசாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, நீங்கள் வேணும்னா.
வாங்க துமிலன், அப்புறம் கம கமலேஷ் எல்லாரும் வாங்க.
வாங்க. துமிலன், கமலேஷ், நிதின், கிருத்திகா வாங்க.
நம்ம குழுவும் வாங்க. சுந்தர், ரேவதி எல்லாம் வாங்க.
நீரை அத்திப்பூ ஐயா, அப்புறம் தமிழ் செல்வி அம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் இங்கே நேரடியாக எங்களால் கொடுக்க முடியல.
இப்படி வந்துருங்க ஐயா.
உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அம்மா.
எல்லாரும் வந்து அவர் துமிலன் மிக அருமையாக வேல்பாரியை பற்றி பேசினார். அடுத்து மிக அருமையாக இது அது என்ன கதைகள், தெனாலிராமன் கதைகள்.
அடுத்தது நிதின். வாங்கப்பா, வாங்க, இப்படியே வாங்க, இங்க வாங்க. ஒரு புகைப்படமும் எடுத்துக்கலாம். அவங்க கிருத்திகா மணி எனக்கு
ரொம்ப அருமையாக பேசுகிறேன்.
ரொம்ப அருமையாக இருக்கு. ஜோஷிதா
சரி, சரி.
எங்களுக்காக வந்ததற்கு
நான் வந்து இல்லை, நான் வந்து நாலு புத்தகம் வந்து பரிசாக கொடுக்குற மாதிரி இருக்கிறேன். நான் நாலு பேர். ரெண்டு கவிதை புத்தகம், ரெண்டு சிறுகதை புத்தகம். சிறுகதை புத்தகம் வந்து அவங்களுக்கு
கொடுங்க.
கிருத்திகாவுக்கு சிறுகதை புத்தகம்.
அது இன்னொருத்தர் அவங்க பேசினாங்க சிறுகதை.
கிருத்திகாவுக்கு சிறுகதை
கிருத்திகா
இந்த பையனுக்கு வந்து கவிதை புத்தகம்.
கவிதை புத்தகம் நிதின்.
விவேகானந்தர் பற்றி
இன்னொருத்தர் கவிதை பற்றி பேசினாங்க.
இவங்க ரேவதி இங்க இருக்காங்க.
ரேவதி.
ஆ, இங்கே இருக்காங்க.
ரொம்ப நன்றி.
எங்கள் அழைப்பை ஏற்று வந்த காண்டிபன் அவர்களுக்கு எங்கள் குழு சார்பாக வாங்க வாங்க.
பொன்னாடை.
ஐயோ.
நன்றி
ரொம்ப ந- நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி. அஹ், முதல்ல இந்த நிகழ்வுக்கு வந்து நீங்க எல்லாரும் காலையிலேயே வந்து கலந்துக்கிட்டீங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
வாங்க. லைக் பட்டன்.
அதுக்கப்புறம் நம்ம சிறப்பு விருந்தினர்களான ஐயா நீரை அத்திப்பூ ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி அம்மா, அவங்களோட கணவர் திரு முனைவர் ராஜு அவர்கள், அவங்க எல்லாமும் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நேரலையில நாங்க கேட்ட உடனே வந்து கலந்துக்கிட்ட திரு காண்டிபன் அவர்களுக்கு மிக்க நன்றி. ரொம்ப அழகா இருந்தது உங்க உரை. உங்களை வச்சு ஒரு தனி ஒரு செஷனே நாங்க பண்ணலான்ட்டு இருக்கோம் வர அஹ், வ- வருடங்கள்ல.
ஐயோ. பார்க்கலாம்.
அஹ், அதுக்கப்புறம் இது வரைக்கும் எங்களுக்கு பத்து நிகழ்வுகள் நடத்தி கொடுத்த எல்லாருக்கும் ஒரு சின்ன நன்றி. அஹ், முதலாவதாக தீபலட்சுமி அவர்கள் ஜெயகாந்தன் பத்தி வழங்கினாங்க, அவங்களுக்கும் அஹ், என் சொக்கன் அவர்கள் அழவள்ளி அப்பா, அஹ், ஆர் ரவீந்திரன் அவர்கள் வந்து புதுமை பித்தன் பத்தி பேசினாரு, தமிழ்ச்செல்வி அம்மா பாரதிதாசன் பத்தி சொன்னாங்க, அஹ், மல்லிகா மணிவண்ணன் அவங்க வந்து லக்ஷ்மி திரிபுர சுந்தரி அவங்க அவங்களோட படைப்புகளை பத்தி பேசினாங்க, பழமை பேசி அவர்கள் வந்து பெருமாள் முருகன் அவர்கள் படைப்புகள், நீரை அத்திப்பூ ஐயா வந்து பாரதியாரின் ஆத்திச்சூடி, அப்புறம் பாரதியார் படை படைப்புகள் இரண்டாய் பத்தியும் கொடுத்தாரு, ரெண்டு நிகழ்வா பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வைதேகி ஹெர்பர்ட் அவங்க வந்து சங்க இலக்கிய அறிமுகம், ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிற சங்க இலக்கியத்தை எளிமையா எப்படி பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒரு நிகழ்வு கொடுத்தாங்க. அப்புறம் பழமை அஹ், ராமகுருநாதன் அவர்கள் வந்து பழமொழி நானூறும் வாழ்வியலும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை கொடுத்தாங்க. இந்த மாதிரி போன வருடம் வந்து பத்து நிகழ்வுகள் பண்ணோம். அஹ், இந்த வர வருடம் எங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, சிறப்பு விருந்தினர்களும் இருப்பாங்க. நம்மளும் குழுவா சேர்ந்து ஒரு மாதம் ஒரு புத்தகம் அப்படின்னு எடுத்து படிச்சு நம்மளுக்குள்ள வந்து இப்போ எப்படி புக் கிளப்னு வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் வந்து பண்ணாதான் நமக்கு அந்த படிக்கிற உணர்வு வந்து ஒரு கலந்துரையாடல் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த புக்கை பற்றி பேசி ஒரு நம்ம ஒரு யூடியூபோ அதில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ரெண்டு மூணு பேர் அதை பார்த்து ஓ படிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு காயை நகர்த்துனா கூட அது பெரு பெருசாக அப்படி பெருகிக்கிட்டே போகும். அந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் பண்ணலான்னு வச்சுருக்கோம். உங்கள் சப்போர்ட் எல்லாருக்கும் தேவை. எப்போ முடியுதோ அப்போ நேரில் வைக்கலாம், இல்லைன்னா நாங்கள் ஆன்லைனில் தான் வைக்கிறோம். ஸோ ஒரு மாலை பொழுதுல கலந்துக்க முடியும்னா கல தயவு செய்து கலந்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள்கிட்டலாம் சொல்லுங்கள். யார் வேணால் எங்கேருந்து வேணால் கலந்துக்கலாம். எல்லாரும் சேர்ந்து நிறைய வாசிக்கலாம், அவ்வளோதான் நோக்கம். நன்றிங்க எல்லாருக்கும்.
வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. ஒரு குழு படம் எடுத்துக்கலாங்க. மினசோட்டா தமிழ் சங்கமுக்கும் நன்றி, மினசோட்டா தமிழ் பள்ளி, அப்புறம் நம்மளுடைய விருந்தினர்கள் எல்லாருக்கும் நன்றி. ஒரு குழு படம் எடுத்துக்கலாம் வாங்க.